ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்றைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் நான் இன்னுமே ஒரு ஸ்வீப் எதிர்பார்க்குறேன். அகெயின் மார்க்கெட் திருப்பி ரன் ஆகி இந்த ஏரியாஸை ஸ்வீப் பண்ணிட்டு திருப்பி கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் க்ரூஷியல் பாயிண்ட்ஸ்னு பார்க்குறப்ப இந்த ஏரியாஸ் மாறாது. ஸோ இதுதான் நம்மளோட க்ரூஷியல் பாயிண்ட்ஸ், இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சிம்பிளி லோவர் சைடு பார்க்குறப்ப 24,340 அண்ட் ஹை சைடுங்கிறது, சாரி ஹையர் சைடுங்கிறது 24,380. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த ரெண்டு பாயிண்ட்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் டவுன் சைடில் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம நேற்றுக்கான வீடியோஸ்லேயுமே சொல்லியிருப்பேன், நான் வந்துட்டு இந்த கேப்போட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆர் வந்துட்டு இந்த எண்டாகோட 50% இதை வந்துட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு ப்ரீச் பண்ணுறப்ப தான் நான் வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். Which is இந்த மிட் பாயிண்ட்டை வந்துட்டு மார்க்கெட்ஸ் ப்ரீச் பண்ணும், which is almost around 24,070. So இந்த ஏரியாஸ் இன்னும் மார்க்கெட்ஸ் தொடவே இல்லை. ஸோ தொட்டதுக்கு அப்புறமேட்டு we may expect some down side momentum. I mean அதை பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சதுக்கப்புறம். ஸோ லாஸ்ட் வீடியோஸ் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸில் நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்த மாதிரி இந்த ஏரியாஸில் இருக்கிற ஜோன்ஸை மார்க் பண்ண சொல்லியிருப்பேன். Which starts from 24,335 or 340லேருந்து 24,380 வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ இந்த ஜோன்ஸுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum, or அது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some down side momentum தான் லாஸ்ட் 3 நாளாக நம்மளுடைய ப்ரையாரிட்டியாக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் நாளும் நமக்கு ரெஸ்பெக்ட் ஆச்சு, ரெண்டாவது நாளும் ரெஸ்பெக்ட் ஆச்சு, மூணாவது நாளும் ரெஸ்பெக்ட் ஆச்சு, அண்ட் இன்னைக்கு ஃபோர்த் டே இன்றைக்குமே ரெஸ்பெக்ட் ஆகி ஒரு நல்ல டவுன் சைடு மொமெண்டம். ஸோ நேற்றுக்கான வீடியோஸ்லையுமே நான் சொல்லியிருப்பேன், மார்க்கெட்ஸ் இங்கேருந்து கீழே வந்தாங்க, நான் வந்து ஒரு அப்சைடு ஸ்வீப்பை எதிர்பார்த்துட்டு ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இந்த கிளிப்பை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஹைஸை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட தாட் ப்ராசஸ் வந்துட்டு இன்றைக்கான மார்க்கெட்ஸில் இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு மார்க்கெட்ஸ் மேலே போனாங்க, பட் நம்ம நினச்ச மாதிரி இந்த ஹைஸ் எடுக்கல, which is 24,350 எடுக்க முடியலை. ஸோ எடுத்துட்டு திரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். ஸோ இந்த ஹைஸை ஸ்வீப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், பட் ஹைஸை ஸ்வீப் ஆகலை. பட் ஸ்டில் மேலே வந்துட்டு ஒரு அப்சைட் ரன்னை வந்துட்டு பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது PO3 நமக்கு இன்றைக்கி கிளியராக பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அட் the same டைமில் நம்ம இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் கொடுத்திருந்த அப்டேட்ஸும் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் 24,317 கொடுத்துருப்பேன். எதனால் 370னா ஆக்சுவலி இதை மேலே பிரேக் பண்ணதுக்கப்புறம் க்ளோசஸ்ட் பாயிண்ட் 370. ஸோ 370ல் ரிவர்ஸாக வாங்குங்கிறதுனால தான் நான் அதை கொடுத்துருந்தேன். பட் ஆக்சுவலி இதை வந்துட்டு மார்க்கெட் ஸ்வீப் பண்ணலை. பட் மோரல்லஸ் நமக்கு அந்த ஜோன்ஸ்குள்ளே தான் திரும்பி இருந்தாங்க. சப்போஸ் நீங்கள் நேற்றுக்கான வீடியோஸை பார்த்து என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கான மார்க்கெட்ஸில் உங்களால் ஒரு குட் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை மேக் பண்ணியிருக்க முடியும். அட் the same டைமில் பை சைட்லேயுமே நான் வந்துட்டு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன் நேற்றுக்கான வீடியோஸில். எக்ஸாக்ட்லி இதோட க்ளோசிங் பாயிண்ட் டு இதோடைய க்ளோசிங் பாயிண்ட் அண்ட் இதோடைய மீன் த்ரெஷ்ஹோல்டை மார்க்கெட்ஸ் கட் பண்ணுறப்ப, அதாவது இந்த 50% லேனை மார்க்கெட்ஸ் கட் பண்ணுறப்ப, அதாவது டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த லைனுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிறப்ப we may expect some down side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கான லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ மார்க்கெட்ஸ் இது கீழே சஸ்டெயின் ஆனாங்க.
இதுக்கு கீழே நல்ல ஒரு டவுன் சைடு மொமெண்டம். அண்ட் அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் திருப்பி ரீடெஸ்ட் ஆகி எக்ஸாக்ட்லி அந்த mean threshold which is 24,070 exactly markets அந்த ரீஜனில் திரும்பி அண்ட் அங்கேருந்தும் ஒரு நல்ல down side momentum. And close ஆனதும் நம்ம ப்ரீவியஸ்லி சொன்ன இந்த கேப்போட closing point exactly equal point. So இந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓவராலாக நம்ம நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருந்த எல்லா விஷயங்களும் இன்றைக்கான மார்க்கெட்டில் பர்ஃபெக்டாக நடந்திருக்கு. இன்றைக்கான மார்க்கெட்ஸில் ஒரு நல்ல டேவாக இருந்திருக்கலாம். மேபி உங்களுக்கு, எனக்கு இன்றைக்கி இருந்துச்சு, பட் ஸ்டில் உங்களுக்கு நல்ல டேவாக இருந்திருக்கலாம் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா. Okay fine. இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டோட nifty அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய கிளாஸஸ் பேங்க் nifty அண்ட் நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் நீங்களும் இந்த மாதிரி அக்யூரேட்டாக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் மூமெண்டம் கொடுக்க போகுது, எந்த சைட்லேருந்து எந்த சைடு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம எந்த பாயிண்ட்டில் ட்ரேட் எடுத்து எங்கே ப்ராஃபிட் புக் பண்ணலாம், எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கலாம், அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிளாஸஸில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே one on one classes and இதுக்கு எதுக்குமே டைம் லிமிட்ஸ் கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராஃபிட்டில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து கிளாஸஸ் நடக்கும். ஐ மீன் நீங்கள் ப்ராஃபிட்டில் வர வரைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து கிளாஸஸ் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ 1 மந்த் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த கிளாஸஸ் கட் ஆகும். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த கிளாஸஸோட thing. And if in case உங்களை யாராச்சும் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்குது, எனக்கு உங்கள் ஸ்க்ரீன்லேயும் தெரியும்னு நினைக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். And then we'll move on to tomorrow's market. So நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்ட் எதுனா ஆப்வியஸ்லி இந்த கேப்போட closing point which starts around இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸோட லைனை நம்ம அப்படியே ஜாயின் பண்ணோம்னா இந்த ஏரியாஸில் கரெக்டாக அந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ இதோட பாயிண்ட்டுன்னு பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து 23,870 அண்ட் அதை தான் நாம் வந்துட்டு இன்றைக்கான மார்க்கெட்ஸோட லோனே சொல்லலாம். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸோட ஆர்டர் பிளாக்ஸும் கம்ப்ளீட் ஆகுது. அதாவது இந்த ஹோல் அப்சைட் மொமெண்டமுக்கு இதை நம்ம வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக்காக கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதோட இந்த பாயிண்ட்டோட ஆர்டர் பிளாக்கும் கன்ஃபார்ம் ஆகிற நேரத்தில் நான் நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்டுன்னு டிக்ளேர் பண்ண சொன்னால் நான் இந்த லோஸை தான் சொல்லுவேன். Which is இன்னைக்கான மார்க்கெட்டோட லோ ஆர் வந்துட்டு ப்ரீவியஸ்லி நமக்கு வந்துட்டு நவம்பர் 24 அன்னைக்கு, சாரி ஆமாம் நவம்பர் 24 ஆர் 22 அன்னைக்கு நடந்த க்ளோசிங். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸுமே ஆல்மோஸ்ட் சிமிலர் பாயிண்ட்ஸ் தான். ஸோ இந்த ஏரியாஸ்க்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப we may expect some upper side momentum. அதாவது மார்க்கெட்ஸ் இன்னையோட லோஸை கட் பண்ணுறப்ப, நாளைக்கான மார்க்கெட்டில் இன்னையோட லோஸை கட் பண்ணுறப்ப we may expect some down side momentum. So கொஞ்சம் நல்லா கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மேலே சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்துட்டு என்னோட நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட் இந்த ஏரியாஸை சொல்லுவேன், which is 24,010. ஏன்னா இந்த ஏரியாஸில் தான் நமக்கு வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஷார்ட் டேர்ம் ஹைஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அல்காரிதமிக்லி இது வந்துட்டு ஒரு பிரேக்கர் பிளாக் ப்ளஸ் வந்துட்டு எண்டாகோட ஏரியா. ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum. So நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be 24,011, almost 24,000 அந்த அப்பர் சைட். அண்ட் டவுன் சைடுன்னு பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் 24,850 கிட்ட வச்சுக்கலாம், 870 எக்ஸாக்ட்லி. ஸோ 870 கிட்ட நம்ம வந்துட்டு நம்மளோட டவுன் சைடு க்ரூஷியல் பாயிண்ட்டை வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். இந்த 24,870 க்ரூஷியல் பாயிண்ட் அது கீழே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா we may expect some down side momentum. Or sir இது மேலே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா we may expect some upper side momentum நாளைக்கான மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும். And then we will move on to bank Nifty.
ஸோ இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 minute chart. So bank நிஃப்டியில் நம்ம வந்துட்டு கடைசி வீடியோஸ் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா 585. ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸை வந்துட்டு கட் பண்ணி சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஹைஸை சொல்லியிருப்பேன், இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்டான இந்த ஏரியாஸை சொல்லியிருப்பேன். அண்ட் நான் வந்துட்டு இன்றைக்கி மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துட்டு இந்த ரெட் லைன் வரைக்கும், because இந்த ஏரியாஸில் ஒரு ஆர்டர் பிளாக்ஸ் இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் மார்க்கெட்ஸ் வரலாம். அப்படி மார்க்கெட்ஸ் இது வரைக்கும் வந்தாங்கன்னா இந்த ஏரியாஸ்லேருந்து ஒரு ரிவர்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறதா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. பட் ஆக்சுவலி அப்படி நடந்துச்சுன்னா அப்படி நடக்கலை. Because இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த சைடில் ஏதாச்சும் ஒரு கால் ஆப்ஷன் சைடில் என்ட்ரிஸ் மேக் பண்ணியிருந்தீங்கன்னா அகைன் இன்றைக்கான மார்க்கெட்ஸில் உங்களுக்கு லாஸ் தான் வந்துருக்கும். Because அங்கேருந்து ஒரு நல்ல ரிவர்சல், ஒரு நல்ல டவுன் சைடு மட்டுமா பார்க்க முடிஞ்சிச்சு. எதனால இது நடக்கலை அண்ட் இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிம்பிள், மார்க்கெட்ஸில் இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ அது ஒரு க்ரீன் கலர் கேண்டில், எக்ஸாக்ட்லி நான் ஜூம் இன் பண்ணனா தெரியும். ஸோ இதோடைய க்ளோசிங் பாயிண்ட் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ நம்ம க்ளோசிங் டு ஓப்பனிங் அகெயின் நம்ம வந்துட்டு ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் டூலை வச்சு 50% எடுத்தோம்னா அதுதான் நம்மளோட consequent encroachment which exactly at this area. So இந்த ஏரியாஸ் தான் மார்க்கெட்டில் இன்றைக்கான ரிவர்சலுக்கான ரீசனாக இருந்துச்சு. எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ் தான். ஸோ which நம்ம இந்த ஏரியாஸ்க்கு போகிறப்ப தெரியும். ஸோ இந்த ஏரியாஸுக்கு டு the tick கொஞ்சம் முன்னாடி which is start ஆனது வந்துட்டு 770ல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்மளோட க்ரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு 790ல் இருந்திருக்கு. ஸோ எக்ஸாக்ட்லி சொன்னால் நம்ம நேற்று சொன்னபடி மார்க்கெட்ஸ் இன்றைக்கி மூவ் ஆகலை பேங்க் nifty. ஸோ இது எதனால காரணம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த எண்டாக கூட 50%, அதாவது இந்த கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட்டை பார்க்கல. ஸோ அந்த கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட் படி நம்ம வந்துட்டு இன்றைக்கி ட்ரேட் எடுத்திருந்தோம்னா we may slightly be a profitable day இன்றைக்கான மார்க்கெட்டில். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் nifty எப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம எப்படி நிஃப்டியில் பார்த்தோமோ அதே மாதிரி பேங்க் நிஃப்டிலையும் இந்த ஏரியாஸில் we have a gap up. But அந்த கேப் அப்பை இன்னும் இந்த 50% கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட்டை மார்க்கெட்ஸ் இன்னும் டேப் பண்ணலை. அண்ட் அட் the same டைமில் மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸில் ஒரு லோஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் இதே லோஸில் தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்றைக்குமே சப்போர்ட் எடுத்திருக்காங்க, ஆல்மோஸ்ட் அதே லோஸில் தான். So it causes a equal low. So மார்க்கெட்ஸில் இதுக்கு கீழே லிக்விடிட்டி அரே ஆகியிருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் இப்போ இருக்கிற பாயிண்ட் கொஞ்சமாக மேலே போயிட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். So crucial point could be today's low and லாஸ்ட்டாக சொல்ல போனால் 24th low. So இந்த ரெண்டு லோஸையுமே ஆல்மோஸ்ட் சிமிலர் பாயிண்ட் தான், which comes around 51,780. So நாளைக்கான மார்க்கெட்ஸில் 51,780க்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side momentum. So first support could be around இந்த area which is 51,580. And அதை பிரேக் பண்ணுற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு இந்த ஏரியாஸ் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது, which is 51,100 or 51,000 வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட crucial point could be around 51,800. So 51,800 break பண்ணாங்கன்னா ஆல்மோஸ்ட் 51,580, அதாவது 600 வரைக்கும் வரதுக்கு நான் எதிர்பார்க்குறேன். ஒன்ஸ் அதையும் பிரேக் பண்ணாங்கன்னா next stopping could be around 51,100, ஒரு மேசிவான ஃபால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட analysis for bank Nifty. And இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அண்ட் அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.